பிறந்தார், பிறந்தார், வானவர் துதி பாடிட புகழ் பாடிட பிறந்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். கிறிஸ்து பிறப்பை முன்னிட்டு உலகம் முழுவதும் கோலாகலமாக ஆரவாரத்தோடு கொண்டாடுகிறார்கள். எனக்கு பிரியமானவர்களே, சர்வ சிருஷ்டி கர்த்தாவாகிய தேவன் இந்த உலகில் பிறந்தார். ஆமென், ஹல்லேலூயா. ஆம், ஒரு நாட்டின் பிரதம மந்திரி ஒரு மாநிலத்துக்கு செல்லுகிறார்கள் என்றால் அதற்கான ஆர்ப்பாட்டம், அதற்கான அறிவிப்புகள், அதற்கான கட் அவுட்ஸ், அதற்கான அட்வர்டைஸ்மெண்ட் என்பது மிகப்பெரியதாக இருக்கும். எனக்கு பிரியமானவர்களே, ஒரு பிரதம மந்திரி ஒரு இடத்திற்கு செல்லுகிற பொழுது அதற்கான அறிவிப்புகள், விளம்பரங்கள் அதிகமாய் காணப்படும், நாம் பார்க்க முடியும். ஒரு பிரதம மந்திரிக்கு இப்படி என்றால், சர்வ சிருஷ்டி கர்த்தாவாகிய உலகத்தை உண்டாக்கின படைப்பின் காரணராகிய தேவன் இந்த உலகில் வருகிற பொழுது அவருடைய வருகையின் அறிவிப்பு எப்படிப்பட்டதாயிருக்கும்? தீர்க்கதரிசிகளின் மூலமாக இயேசுவின் பிறப்பை குறித்து அவர் பிறப்பதற்கு முன்பே அநேக வருடங்களுக்கு முன்பாக தேவனாகிய கர்த்தர் தீர்க்கதரிசிகளின் மூலமாக இந்த உலகிற்கு அறிவித்தார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, தீர்க்க தரிசனம் நிறைவேறுதலின் நிமித்தம் என் தேவனாகிய கர்த்தர் இந்த உலகில் பிறந்தார். ஆமென், ஹல்லேலூயா. அவர் பிறப்பை குறித்ததான சொல்லப்பட்ட அநேக தீர்க்க தரிசன வார்த்தைகளில் ஒரு வார்த்தையை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகிறேன். மீகா தீர்க்க தரிசன புத்தகம் 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை வாசிக்க கேளுங்கள். எப்பிராத்தா எனப்பட்ட பெத்லகேமே, நீ யூதேயாவிலுள்ள ஆயிரங்களுக்குள்ளே சிறியதாயிருந்தும் இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு என்னிடத்தில் வருவார். அவருடைய புறப்படுதல் அநாதி நாட்களாகிய பூர்வத்தினுடையது. தீர்க்கதரிசியாகிய மீகா அவர்கள் எப்பிராத்தா எனப்பட்ட பெத்லகேமுக்கு ஒரு தீர்க்க தரிசனத்தை உரைக்கிறார். இது தீர்க்க தரிசனம், அதே நேரத்தில் ஒரு வாக்குத்தத்தமாயிருக்கிறது. ஆமென். பெத்லகேமை நோக்கி தீர்க்கதரிசியாகிய மீகா அவர்கள் தீர்க்க தரிசனம் உரைக்கிறார். அந்த தீர்க்க தரிசனம் எப்படி இருக்கிறது என்றால், அது வாக்குத்தத்தத்தின் தீர்க்க தரிசனமாயிருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
பெத்லகேமை நோக்கி தீர்க்கதரிசியாகிய மீகா அவர்கள் பேசுகிறதை நாம் கூர்ந்து கவனிப்போம். எப்ரதா எனப்பட்ட பெத்லகேமே, நீ யூதேயாவில் உள்ள ஆயிரங்களுக்குள் சிறியதாயிருந்தும் இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு என்னிடத்தில் வருவார் என்று கர்த்தர் தமது தாசனாகிய மீகாவின் மூலமாக பெத்லகேமுக்கு தீர்க்க தரிசனத்தை சொல்லுகிறார். எனக்கு பிரியமானவர்களே, மீகா இங்கே பெத்லகேமை குறிப்பிடுகிறதை நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். எப்ரதா எனப்பட்ட பெத்லகேமே, நீ யூதேயாவில் உள்ள ஆயிரங்களுக்குள் சிறியதாயிருந்தும். அந்த வார்த்தையை, அந்த இடத்தை நாம் அண்டர்லைன் செய்து கொள்ள வேண்டும். நீ ஆயிரங்களுக்குள் சிறியதாயிருந்தும், அதாவது இஸ்ரேல் ஒரு நேஷன், யூதேயா ஒரு ஸ்டேட். யூதேயாவில் உள்ள ஆயிரங்களுக்குள் ஒரு சிறிய கிராமம்தான் எப்ரதா எனப்பட்ட பெத்லகேம். எப்ரதா எனப்பட்ட இந்த பெத்லகேமை குறித்து கர்த்தர் சொல்லுகிறார், நீ யூதேயாவில் உள்ள ஆயிரங்களுக்குள் சிறியதாயிருந்தும் இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு என்னிடத்தில் வருவார். சில நேரங்களிலே தீர்க்க தரிசனத்தை நாம் பெற்றுக்கொள்ளுகிற பொழுது, ஒரு வாக்குத்தத்தத்தை நாம் பெற்றுக்கொள்ளுகிற பொழுது அற்பமுள்ளவர்களாய் காணப்படுவோம், எதுவுமே இல்லாதது போல் காணப்படுவோம். ஆனால் எனக்கு அன்பானவர்களே, தீர்க்க தரிசனமும் வாக்கு தத்தமும் நம் வாழ்க்கையிலே நிறைவேறுகிற பொழுது நிறைவான ஆசீர்வாதத்தை நாம் காண முடியும். ஆமென், ஹல்லேலூயா. தீர்க்கதரிசியாகிய மீகா பெத்லகேமை குறித்து சொல்லப்படுகிற பொழுது பெத்லகேம் இப்படியாக அறியப்பட்டது. ஆயிரங்களுக்குள் சிறியதாய் காணப்பட்டது, அற்பமுள்ளதாய் காணப்பட்டது, சொற்பமுள்ளதாய் காணப்பட்டது, குறைவுள்ளதாய் காணப்பட்டது, சின்னதாய் காணப்பட்டது, வெறுக்கப்பட்டதாய் காணப்பட்டது. அந்த பெத்லகேமை பார்த்து, நீ ஆயிரங்களுக்குள் சிறியதாயிருந்தும் இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு என்னிடத்தில் வருவார் என்று தேவனாகிய கர்த்தர் ஒரு தீர்க்க தரிசனத்தின் வாக்குத்தத்தத்தை பெத்லகேமுக்கு சொல்லுகிறார். ஓகே, இப்பொழுது இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறினதா என்று பார்க்கிற பொழுது, இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறினபடியினாலே இன்றைக்கு உலக மக்களாகிய நாம் உலக இரட்சகராகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை கொண்டாடி வருகிறோம். தீர்க்க தரிசனம் நிறைவேறின உடனே குறைவுள்ளதாகவும் அற்பமுள்ளதாகவும் சொற்பமுள்ளதாகவும் சின்னதாகவும் ஏளனப்படுத்தப்பட்டதாகவும் தள்ளப்பட்டதாகவும் காணப்பட்ட பெத்லகேமை குறித்து இப்பொழுது சொல்லப்படுகிறது. மத்தேயு 2ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை வாசிக்க கேளுங்கள். யூதேயா தேசத்தில் உள்ள பெத்லகேமே, யூதாவின் பிரபுக்களில் நீ சிறியது அல்ல.
எனக்கு பிரியமானவர்களே, கூர்ந்து கவனியுங்கள். மீகா அவர்கள் பெத்லகேமை நோக்கி தீர்க்க தரிசனம் உரைக்கிற பொழுது பெத்லகேம் எப்படி அறியப்பட்டது? நீ யூதேயாவில் உள்ள ஆயிரங்களுக்குள் சிறியதாயிருந்தும் என்று சொல்லப்பட்டது. அதாவது சிறியது என்று அறியப்பட்டது, சிறியது என்று கூறப்பட்டது, அற்பமாக எண்ணப்பட்டது, குறைவுள்ளதாக காணப்பட்டது. எனக்கு பிரியமானவர்களே, எப்பொழுது அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறினதோ இப்பொழுது பெத்லகேமை குறித்து சொல்லப்படுகிறது, நீ யூதேயாவில் உள்ள பிரபுக்களில் சிறியது அல்ல. ஆமேன், ஹல்லேலூயா. ஆம், எனக்கு பிரியமானவர்களே, கிறிஸ்துவின் பிறப்பை கொண்டாடுகிற உங்கள் வாழ்க்கையிலே இன்றைக்கு கர்த்தர் ஒரு விஷயத்தை சொல்ல போகிறார். ஒருவேளை பெத்லகேமின் அனுபவத்திலே உங்களை சுற்றிலும் இருக்கிற ஆயிரங்களுக்குள்ளே நீங்கள் சொற்பமுள்ளவர்களாயும் குறைவுள்ளவர்களாயும் அற்பமானவர்களாயும் சின்னவர்களாயும் தள்ளப்பட்டவர்களாயும் எளிமையானவர்களாயும் நீங்கள் காணப்படுவீராகில் நீங்கள் கலங்க வேண்டாம். பெத்லகேமின் அனுபவத்தில் இருக்கும் உங்களுக்கு கர்த்தர் தமது வார்த்தையினாலே தமது பிறப்பின் செய்தியினாலே ஒரு நற்செய்தியை உங்களுக்கு சொல்லுகிறார். ஆம், எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, எப்பொழுது அற்பமாக சொற்பமாக குறைவுள்ளதாக சின்னதாக காணப்பட்ட அந்த பெத்லகேமிலே என் கர்த்தர் பிறந்தாரோ, அவர் பிறந்த பிறகு அந்த பெத்லகேமை குறித்து சொல்லப்பட்டது, நீ யூதேயாவில் உள்ள பிரபுக்களில் சிறியது அல்ல என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், எனக்கு பிரியமானவர்களே, காரணம் என்னவென்றால் ஆயிரங்களுக்குள் சிறியதாயிருந்த அந்த பெத்லகேமிலே ஆயிரம் பதினாயிரங்களில் சிறந்தவராகிய என் கர்த்தராகிய இயேசுவானவர் பிறந்த பொழுது ஆயிரங்களுக்குள் சிறியதாயிருந்த பெத்லகேம் இனி சிறியது அல்ல என்று அழைக்கப்பட்டது. ஆமேன், ஹல்லேலூயா. இனி சிறியது அல்ல. ஆம், இன்றைக்கு உலகில் பிறந்த கிறிஸ்துவானவர் நம் உள்ளங்களில் பிறப்பாராகில், நம் வாழ்க்கையில் அவர் பிறப்பாராகில் நாம் சிறியவர்கள் அல்ல. உலகம் உங்களை பார்த்து அவன் சின்னவன், அவன் சிறியவன், அவன் எளிமையானவன், அவன் குறைவுள்ளவன்யா என்று உங்களை கண்டு சொன்னால் கலங்காதிருங்கள். எது குறைவாக காணப்பட்டதோ, எது எளிமையாக காணப்பட்டதோ, எது அற்பமாக எண்ணப்பட்டதோ அந்த பெத்லகேமை கர்த்தர் தெரிந்து கொண்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்ட 750 வருடங்களுக்கு பிறகு இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறினது. ஆம், எனக்கு பிரியமானவர்களே, தீர்க்கதரிசியின் மூலமாய் அறியப்பட்டது பெத்லகேம் சிறியதாய் இருந்தும் என்று. எப்பொழுது அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறினதோ அதை குறித்து வேதம் சொல்லுகிறது. மத்தேயு 2ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே வேதம் சொல்லுகிறது, இனி யூதேயாவில் உள்ள பிரபுக்களில் நீ சிறியது அல்ல என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், உலக ரட்சகராகிய கிறிஸ்து இந்த உலகில் பிறந்தார், உண்மைதான். Okay, fine.
உலகில் பிறந்தவர் நம் இருதயங்களுக்குள் பிறப்பாராக, நம் வாழ்க்கைக்குள் பிறப்பாராக, நம் வாழ்க்கை மாறும். ஆமென். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான். ஆம், ஏற்ற காலத்தில் கர்த்தராகிய தேவன் அதை நம் வாழ்க்கையிலே தீவிரமாக நடப்பிப்பார். ஆமென், ஹல்லேலூயா. அதற்கு உலகில் பிறந்த கிறிஸ்து நம் இருதயங்களுக்குள் பிறக்க வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா. இதோ வாசற்படியிலே நின்று கதவை தட்டுகிறேன். எவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறப்பானோ அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடு அமர்ந்து போஜனம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொன்னார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, இருதயத்தின் கதவை திறந்து ஏதோ பெயர் கிறிஸ்தவர்களா இல்லாமல், ஏதோ பண்டிகை கொண்டாடுகிறோம் என்று இல்லாமல், உண்மையான இயேசுவின் பிறப்பை நம் வாழ்க்கையில் நம் செயல்களின் மூலமாய் காண்பிப்போம். கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு பிரியமானவர்களே, உலக ரட்சகராகிய கிறிஸ்துவானவர் இந்த உலகில் பிறப்பார் என்கிற தீர்க்க தரிசனம் நிறைவேறினது உண்மை என்றால், அவர் மறுபடியும் வரப்போகிறார் என்று சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனங்களும் நிறைவேறும். ஆம், அவர் முதலாம் வருகையை கொண்டாடுகிற நாம் அவருடைய வருகைக்காய் ஆயத்தப்படுவோம். அவர் இரண்டாம் வருகையிலே வருகிற பொழுது எடுத்துக்கொள்ளப்படும் பரிவாரத்திலே நாம் இருக்கும்படி பரிசுத்தத்தை காத்துக் கொள்வோம். நீதியிலே நிலை நிற்போம். கர்த்தருடைய ராஜ்யத்தில் பங்குள்ளவர்களாயிருந்து அநேகரை அவருடைய ராஜ்யத்திற்கு ஆயத்தப்படுத்துவோம். நாமும் ஆயத்தப்படுவோம். கர்த்தர் நாமமே மகிமைப்படுவதாக. Happy Christmas.